அடிக்கடி வரும் மறதிக்கு பின்னால் இத்தனை ரகசியமா? மூளை செய்யும் வேலை கேட்டால் அதிர்ச்சியில் உறைந்திருவீங்க. ஒருவருக்கு மறதி எதனால் வருது தெரியுமா? சாவியை எங்கே வைத்தோம், ஏன் அந்த அறைக்குள் சென்றோம், யாரோ சொன்ன ஒரு முக்கிய தகவல், இவைகளை திடீரென நினைவில் வைத்துக் கொள்ள முடியாமல் போவது, அட மறந்து போயிட்டேனே என்று சொல்லி நாம் தள்ளி போடுவோம். ஆனால் இந்த மறதிக்கு பின்னால் மனநிலை சார்ந்த ஆழமான காரணம் இருப்பதாக ஒருமுறை சிக்மண்ட் பிராய்ட் தனது உளவியல் ஆய்வில் கூறியுள்ளார். மனிதன் எதிர்கொள்ளும் அனுபவங்கள் அவை நல்லதா கெட்டதா என்ற பார்வையில்லாமல் அனைத்தும் மூளையில் சேமிக்கப்படுகின்றன. ஆனால் அவற்றில் சில மன அழுத்தம், பயம், வெட்கம், காயப்படுத்திய நினைவு, மறந்துவிட விரும்பும் சம்பவம், இவைகளை மனம் தானாகவே பின்தள்ளி வைக்க முயற்சிக்கும். இத்தகைய தள்ளி போட்ட உணர்ச்சிகள் தெரியாம சில வேளைகளில் சாதாரண விஷயங்களையும் நினைவில் கொள்ள முடியாத நிலைக்கு நம்மை தள்ளும் என்று உளவியல் குறிப்பிடுகிறது. தினசரி நிகழ்வுகளிலும் இதற்கான உதாரணங்கள் பல. ஒரு வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருந்தும் மீண்டும் மீண்டும் அதை மறந்து விடுவது, சந்திக்க விரும்பாத நபரின் பெயர் உடனே ஞாபகத்திற்கு வராதது, விரும்பாத இடத்திற்கு செல்ல வேண்டிய திட்டம் நினைவில் இடம் பிடிக்காமல் போவது, இவையெல்லாம் மனம் தானே அவதியிலிருந்து தப்பிக்க முயற்சிப்பதை காட்டுகிறது. மனம் நேருக்கு நேர் எதிர்கொள்ள விரும்பாத விஷயங்களை மறதி மூலமாக தள்ளிவிடுகிறது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். மேலும் அதிகமான வேலை அழுத்தம், வாழ்க்கை சுமை, பொருளாதார கவலைகள், குடும்ப பொறுப்புகள், மன அழுத்தம் இவை அனைத்தும் நினைவாற்றலை குறைக்கிறது. மூளை ஒரே நேரத்தில் பல விஷயங்களை கையாள முடியாமல் போகும்போது சில தகவல்கள் முதலில் நினைவிலிருந்து விலகுகின்றன. இதை மூளை சுய பாதுகாப்பு நடைமுறையாக உளவியல் விளக்குகிறது. இது ஒரு பலவீனம் அல்ல, ஓய்வு தேவைப்படுவதாக உடல் தரும் சின்னம் என்றே பார்க்கப்படுகிறது. மறதியை அதிகரிக்கும் முக்கிய காரணங்களில் தூக்கமின்மை, போன் அதிகமாக பயன்படுத்துவது, நேரம் தவறிய உணவு முறைகள், நீண்ட நேர மன அழுத்தத்தில் இருப்பது ஆகியவை அடங்கும். மூளை சோர்வடைந்த நிலையில் தகவலை சேமிக்கும் திறனும் நினைவில் இருந்து மீண்டும் எடுக்கும் திறனும் குறைகிறது. இதனால் எங்கோ நாக்கின் நுனியில் இருக்கு, சொல்ல முடியல என்ற நிலை அடிக்கடி ஏற்படும். மறதியை குறைக்க நிபுணர்கள் சில எளிய பழக்கங்களை பரிந்துரைக்கின்றனர். போதுமான தூக்கம், தினசரி சிறிய உடற்பயிற்சி, வேலைகளை முக்கியத்துவம் அடிப்படையில் ஒழுங்குபடுத்துதல், ஒரே நேரத்தில் 10 விஷயங்களை யோசிக்காத பழக்கம், தேவையான விஷயங்களை எழுதி தரப்படுத்தும் பழக்கமும் நினைவாற்றலை பாதுகாக்க உதவும் என கூறப்படுகிறது. மறதி சில நேரங்களில் நம்மை பயமுறுத்தும் போதிலும் அது ஒருபோதும் மூளையின் குறைபாடு அல்ல, மனதை பாதுகாக்கும் இயல்பு செயல்பாடே சில நேரங்களில் மறதியாக வெளிப்படுகிறது. ஆனால் அது தொடர்ந்து தினசரி செயல்பாடுகளையே பாதிக்கும் அளவுக்கு அதிகரித்தால் அப்போது நிபுணர்களிடம் ஆலோசனை பெறுவது அவசியம். சரியான வாழ்க்கை முறையையும் மன அமைதியையும் பேணினால் மறதியை சமாளிக்க முடியும் என உளவியல் நிபுணர்கள் கூறுகின்றனர்.